இன்று நாம் ஒரு சுவாரஸ்யமான மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசப் போகிறோம். நாம் ஏன் பாம்பு புற்றிற்கு பால் ஊற்றுகிறோம், முட்டை உடைத்து வைக்கிறோம் என்பது பற்றிய அழகான கதைகளையும் அதன் பின்னணியில் உள்ள அறிவியல் காரணங்களையும் தெரிந்து கொள்வோம். வணக்கம் நண்பர்களே. நம் கிராமப்புறங்களிலும் கோவில்களிலும் ஒரு காட்சியை நாம் அடிக்கடி பார்த்திருப்போம். அது என்ன தெரியுமா? பாம்பு புற்றிற்கு மக்கள் பக்திபூர்வமாக பால் ஊற்றுவதும் முட்டை உடைத்து வைப்பதும் தான். இதை ஏன் செய்கிறோம்? இது ஒரு மூடநம்பிக்கையா அல்லது இதற்கு பின்னால் ஏதேனும் ஆழமான காரணங்கள் இருக்கின்றனவா? வாருங்கள், தெரிந்து கொள்வோம். இதற்கான ஆன்மீக காரணம் நம் புராணங்களில் ஆழமாக பதிந்துள்ளது. நம் இந்து மதத்தில் பாம்புகள், அதாவது நாகங்கள், தெய்வங்களாகவே போற்றப்படுகின்றன. சிவபெருமானின் கழுத்தில் இருக்கும் நாகம், ஆதிசேஷன், வாசுகி போன்ற நாகங்கள் தெய்வீக சக்தி கொண்டவை. நாகங்களை வழிபடுவதால் நாகதோஷங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. ஜாதகத்தில் நாகதோஷம் இருப்பவர்கள் திருமண தடைகள், குழந்தை பாக்கியமின்மை போன்ற பிரச்சனைகளை சந்திப்பார்கள் என சொல்லப்படுகிறது. இந்த தோஷத்தை போக்க பாம்புகளை வழிபடுவது வழக்கம். அதன் ஒரு பகுதியாக நாகத்தின் இருப்பிடமாக கருதப்படும் புற்றுக்கு பால் ஊற்றி வழிபாடு செய்கிறார்கள். நாகதேவதையை சாந்தப்படுத்த புற்றிற்கு பால் ஊற்றுவார்கள். பால் குளிர்ச்சியின் அடையாளம். அது நாகத்தின் உக்கிரத்தை குறைத்து சாந்தப்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. இதன் மூலம் நாகதேவதையின் அருள் கிடைத்து நம் பிரச்சனைகள் தீரும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். ஆடி மாதம் போன்ற குறிப்பிட்ட நாட்களில் அம்மன் கோயில்களில் உள்ள புற்றுக்கு பால், முட்டை வைத்து வணங்குவதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. இது தெய்வத்திற்கு செய்யும் ஒரு காணிக்கையாகவும் பார்க்கப்படுகிறது.
முட்டை உடைத்து வைப்பது ஏன்? பாம்பு புற்றின் அருகில் முட்டையை உடைத்து வைப்பதற்கும் சில காரணங்கள் உள்ளன. முட்டை ஓடுகள் மற்றும் அதன் சத்துக்கள் பாம்புகளுக்கு உணவாக அமையும் என்று சில கிராமப்புறங்களில் நம்பப்படுகிறது. மேலும் முட்டை ஓட்டில் உள்ள கால்சியம் சத்து பாம்புகள் தங்கள் உடலில் உள்ள விஷத்தை சமன்படுத்த உதவும் என்று ஒரு நம்பிக்கை உள்ளது. பூச்சிகளை ஈர்ப்பது. முட்டையில் உள்ள வாசனை பாம்புகளுக்கு உணவாக அமையும் சில பூச்சிகள், எறும்புகள் போன்ற உயிரினங்களை ஈர்க்கும். இது புற்றின் உள்ளே ஒரு சமநிலையை பேண உதவும் என்று கூறப்படுகிறது.
ஆச்சரியமாக இருந்தாலும் இந்த சடங்கின் பின்னால் ஒரு சுவாரஸ்யமான அறிவியல் காரணமும் கூறப்படுகிறது. முதலில் பாம்புகள் பால் குடிக்காது, அவை ஊர்வன. எனவே அவற்றின் செரிமான அமைக்கு பாலை ஜீரணிக்காது. அப்படி பாலை குடித்தால் அது அவற்றின் உயிருக்கே ஆபத்தாகலாம். பண்டைய காலத்தில் அடர்ந்த காடுகளில் மனிதர்கள் வாழ்ந்தபோது பாம்புகளின் இனப்பெருக்கம் மிக அதிகமாக இருந்தது. இது மனிதர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. பாம்புகளை கொல்ல விரும்பாத மக்கள் அதன் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த ஒரு வழியை கண்டுபிடித்தனர்.
பெண் பாம்புகள் இனப்பெருக்க காலத்தில் ஒருவிதமான வாசனை திரவத்தை வெளியிடும். இந்த வாசனையை நுகர்ந்துதான் ஆண் பாம்புகள் அதனுடன் சேரும். ஆனால் பால் மற்றும் முட்டையின் வாசனை அந்த பெண் பாம்பின் வாசனையை மறைத்துவிடும். இதனால் ஆண் பாம்புகளால் இனப்பெருக்கத்திற்காக பெண் பாம்புகளை கண்டுபிடிக்க முடியாது. இதன் மூலம் பாம்புகளின் எண்ணிக்கை கட்டுப்படுத்தப்பட்டது. அதை ஒரு ஆன்மீக சடங்காக மாற்றி பாம்பு புற்றிற்கு பால் முட்டை வைக்கும் பழக்கத்தை நம் முன்னோர்கள் ஏற்படுத்தினர் என்று கூறப்படுகிறது. ஆகவே இந்த சடங்கின் பின்னணியில் ஆன்மீக நம்பிக்கை மற்றும் அறிவியல் ரீதியான இனப்பெருக்க கட்டுப்பாடு என இரண்டு காரணங்களும் உள்ளன.
இந்த நம்பிக்கைகள் அனைத்தும் பக்தியையும் பாரம்பரியத்தையும் அடிப்படையாக கொண்டவை. இந்த வழிபாடுகள் அனைத்தும் நம் முன்னோர்களின் ஆழமான நம்பிக்கைகள் மற்றும் ஆன்மீக பக்தியின் வெளிப்பாடாகவே பார்க்கப்பட வேண்டும்.
இந்த கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.